நம்ம சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கார்த்திகை மாதத்துல நமக்கு வரக்கூடிய பரணி தீப திருநாள் அன்னைக்கு நாம எப்படி வழிபாடு பண்ணணும், பரணி தீபம் எப்படி ஏத்தணும், அதனால நமக்கு என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே பதிவுல தெளிவா பார்க்கலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே கார்த்திகை தீப திருநாளை நம்ம மூன்று நாட்கள் கொண்டாடுற வழக்கம் இருக்கு. அதுல முதல் நாள் கொண்டாட்டமாக நமக்கு அமையக்கூடியதுதான் இந்த பரணி தீபம். இரண்டாவது நாள் கார்த்திகை தீபம், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான தீபம். ஆக மொத்தம் மூன்று நாட்கள் கொண்டாடக்கூடிய இந்த அற்புதமான தீபத்துல முதலாவதாக நமக்கு அமையக்கூடியதுதான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் எதுக்காக ஏத்துறோம் அப்படிங்கிறத நான் ரொம்ப சுருக்கமா ஒரு புராண கதை சொல்றேன். நசிகேதன் அப்படிங்கிறவருடைய வாழ்க்கையோடு தொடர்பு பட்டதுதான் இந்த பரணி தீபம். நசிகேதனுடைய தந்தை ஒரு வேள்வி செய்கிற போது அந்த வேள்வியில எல்லாருக்கும் ஒவ்வொரு தேவர்களுக்கும் என்னெல்லாம் கேட்கிறாங்களோ அதை கொடுத்துட்டே இருக்காரு. அப்ப இந்த நசிகேதன் எல்லாருக்கும் தூக்கி இப்படி எல்லாத்தையும் கொடுத்துடுறீங்களே, என்னையும் யாராவது கேட்டா கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, உன்னையும் யாராவது கேட்டா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. உன்னைய யமனுக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமனுக்கு தன்னுடைய மகனை உயிரோட தந்து விடுகிறார் அவர் தந்தை. அதனால நசிகேதன் நேரா எங்க போறாருன்னா யமலோகத்துக்கு போறாரு. யமலோகத்துக்கு உயிரோட போனவரு அங்க சும்மா இருக்காம யமன் கிட்ட கேள்வியா கேக்குறாரு. எங்க அப்பா கொடுத்துட்டாருங்கிறதுக்காக நான் இங்க வந்துட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்தா எவ்வளவு துன்பங்கள் மக்கள் அனுபவிக்கிறாங்க. பூலோகத்திலையும் துன்பம், மேல வந்தாலும் துன்பமா, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு யமதர்மராஜா கிட்ட கேக்குறாரு. அப்ப யமதர்மராஜா தர்மங்கள் என்ன அப்படிங்கிறத அவருக்கு எடுத்துரைக்கிறாரு. இங்க பாருப்பா, இவங்க எல்லாம் இங்க இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறாங்கன்னா இவங்க எல்லாம் கீழே என்னென்ன பாவம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியாதுன்னு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறத அவருக்கு காட்டுறாரு. பாரு, இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, உணவுல எவ்வளவு கலப்படம் பண்ணியிருக்காரு, அடுத்தவனை எப்படி ஏமாத்திருக்காரு, உயிர்களை எப்படி சித்திரவதை பண்ணியிருக்காரு, இப்படி தன்னுடைய வாழ்க்கையில இவர் எவ்வளவு தவறுகளை செய்திருக்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் படம் போட்டு காட்டுறாரு. இதை பார்த்த உடனே அவர் சொல்றாரு, எல்லாம் சரிதான், ஆனா மனிதர்களுக்கு இப்படி எல்லாம் செய்தால் அதற்கு எதிர் விளைவுகள் இப்படி இருக்கும் என்பது தெரியாதே, தெரியாமல் பலரும் இப்படி தவறு செய்கிறார்களே. ஒரு தப்பு அப்படின்னா அந்த தப்புக்கு ஒரு தண்டனை கிடைக்கும்ங்கிற பயம் இருந்தா மனிதர்கள் தவறு செய்ய மாட்டார்களே. அப்போ மனிதர்களுக்கு இதை சொல்லணுமே அப்படின்னா சொல்லுதே, நிறைய புராணங்கள் இருக்கு, இதிகாசங்கள் இருக்கு, பெரியவங்க சொல்றாங்க, ஆனா இதை எல்லாம் மனிதர்கள் கேட்கறது இல்லையே, சிலர் ஒழுக்கமான வாழ்க்கையை கூட கடைபிடிக்கிறது இல்லையே அப்படின்னு யமனும் பதில் சொல்றாரு.
அதற்கு நசிகேதன், நீங்க தர்மராஜா அப்படிங்கிற பேரோட கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எங்களை போன்ற எளிமையான மனிதர்கள் வாழ்வதற்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன், இந்த யம வாதனையிலிருந்து நாங்க மீள்வதற்கும் வாழும் போது எங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும் போது யம தர்மராஜா நிறைய விஷயங்களை சொல்றாரு. இந்த வழிபாடு செய்யுங்க, வாழும் போது இந்த குணங்களோடு இருங்க, மனிதர்களோட இப்படி பழகுங்க, இப்படி உதவி பண்ணுங்கன்னு நிறைய சொல்றாரு. அதுல அவர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு யார் ஒருத்தர் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களினுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகத்தில் உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு விஷயமா யம தர்மராஜா சொன்னதுதான் இந்த பரணி தீபம். இதையெல்லாம் கேட்டவர் என்ன பண்றாரு, எனக்கு அனுமதி கொடுங்க, நான் பூலோகத்துக்கு போறேன், நீங்க சொன்ன இந்த விஷயத்தை எல்லாம் மக்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு யம தர்மராஜானுடைய அனுமதியை பெற்று அவர் இந்த பூலோகத்துக்கு வந்து அவர் சொன்ன பிறகுதான் மக்களுக்கும் தெரிஞ்சது. யம தர்மராஜாவே ஏற்ற சொல்லிய தீபம் தான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் நம்ம ஏத்துறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? ரொம்ப தெளிவா சொல்றேன். அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள், இப்போ நடந்து போறோம் அப்படின்னா நம்ம கால்ல ஏதேதோ ஒரு புழுவோ பூச்சியோ எறும்போ கூட நசுங்கி செத்து போயிருக்கும். அதுவும் ஒரு பாவம் தான், அதுவும் ஒரு கொலைதான். ஆனா அதை நம்ம வேணும்னே பண்ணல, தெரிஞ்சு பண்ணல, ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக நம்ம பண்ணல. தப்பு பண்றவங்க தண்டனையில இருந்து தப்பிக்க முடியாது. அதே போல நம்ம தெரியாமல் அறியாமல் செய்த பாவங்கள் கூட இது போன்ற பாவங்களிலிருந்து நமக்கு இந்த வழிபாடு விடுதலை பெற்று தருமாம். அதே போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பெரியவங்க, அவங்க யமலோகத்துக்கு போனாங்களா, சொர்க்கத்துக்கு போனாங்களா, நரகத்துக்கு போனாங்களா, இல்ல அடுத்த பிறவி எடுத்துட்டாங்களா, எதுவும் நமக்கு தெரியாது. ஆனா அவர்களை நினைத்து நாம் செய்ய வேண்டிய சின்ன கடமையில் இதுவும் ஒன்று. எதற்காக கடமைன்னு சொன்னாங்க, அது நமக்கு நடக்குதோ இல்லையோ, ஆனா நம்ம அதை கண்டிப்பா செய்யணும். அவங்க இன்னொரு பிறவி கூட எடுத்திருக்கலாம், இல்ல அவங்க சொர்க்கத்துல கூட இருக்கலாம், நமக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நமக்கு சொல்லப்பட்ட கடமையை நம்ம சரியா செஞ்சாலே போதும். அதுக்காகத்தான் இந்த நாள்ல தீபம் ஏற்றினால் முன்னோர்களுக்கும் நமக்கும் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது பஞ்சபூத நலன்களை நமக்கு தரக்கூடியதாகவும் அமையும். இந்த உலகத்துல அஞ்சு பூதமும் ஒழுங்கா இருந்தாதான் நம்மளால ஒழுங்கா வாழ முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே போல நமக்குள்ள இருக்கிற அஞ்சு பூதமும் ஒழுங்கா வச்சுக்கணும். அப்படி பஞ்சபூத தத்துவங்களை நமக்குள்ளும் இந்த உலகத்திற்குள்ளும் நிலையாக சமமாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. யமனுக்கு பிடித்தமான, அதாவது விருப்பமான சில நட்சத்திரங்கள்ல ஒன்றுதான் இந்த பரணி அப்படிங்கிற நட்சத்திரம். அமாவாசை நாளுக்கு பிறகு அடுத்தபடியாக நம் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு இன்னொரு நாள் இருக்கா அப்படின்னு கேட்டா அது இந்த பரணி நட்சத்திரம் தான். சாதாரணமா மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை தாண்டி இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்துக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு விடிவதற்கு முன்னால் இருக்கிற மாதம். அதாவது மார்கழி மாதம் தான் தேவர்களுக்கு விடிய காலை. அப்போ விடிய போற பொழுதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற பொழுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம். அதனால அது இருளா இருக்கிற இந்த மாதத்துல இந்த வழிபாட்டை நம்ம செய்தோம்னா வெளிச்சமான மகிழ்ச்சியான ஒரு நிலை முன்னோர்களுக்கும் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனாலதான் பரணி தீபத்தை கண்டிப்பா ஏத்தணும். சரி, இந்த ஆண்டு பரணி தீபம் என்னைக்கு வருது, அதை எப்படி ஏத்தணுங்கிறத பாத்திரலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம் மாலையில ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு ஆரம்பிக்குது. ஆக இந்த வருஷம் நம்ம பரணி தீபம் டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு ஏத்தணும். இப்ப நேரம் என்ன அப்படிங்கறது தெரிஞ்சாச்சு. எப்படி ஏத்தணும், எத்தனை தீபங்கள் ஏத்தணும்? இந்த வருஷம் பரணி தீபம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதுவும் பிரதோஷம் அன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் முருகனையும் நாம வழிபாடு செய்யணும். பரணி தீபம் என்பது வீடு முழுக்க சில பேர் ஏத்துற வழக்கமும் இருக்கு. ஆனா நாம எல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கார்த்திகைக்கு எப்படி விளக்கேத்துவோமோ அதே மாதிரி தான் மூன்று நாட்களும் விளக்கேத்துவோம். வீடு முழுவதும் ஏத்துறவங்க விளக்கேத்துங்க. ஆனா நம்ம பூஜை அறையில இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது ஐந்து விளக்குகள் மட்டும் தனியா ஏத்துவோம். இந்த ஐந்து அகல் விளக்குல தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்பு. அதாவது பஞ்சபூதங்களையும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னும் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களான சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் இது எல்லாத்தையும் குறிக்குது. இந்த ஐந்து தீபத்தையும் நம்ம வட்டமா வச்சுக்கணும். எல்லா திசையும் பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இதுக்குன்னு தனியா எந்த ஒரு திசையும் கிடையாது. சுத்தி வட்டமா வச்சு நீங்க ஏத்திக்கலாம். ஒரு தாம்பழம் எடுத்து அந்த தாம்பழத்துல ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல நீங்க இந்த ஐந்து அகல் விளக்கு, சாதாரணமா அகல் விளக்குல பஞ்சு திரி போட்டு நெய் விட்டு ஐந்து விளக்குகளை வரிசையா வச்சுக்கோங்க. இல்ல பூஜை அறையில மணப்பலகை நீங்க வச்சிருக்கீங்கன்னா மணப்பலகையிலே நீங்க கோலம் போட்டு அதுல ஏத்திக்கலாம். பூஜை அறையில நீங்க தனியா காமாட்சி விளக்கோ இல்லைன்னா குத்து விளக்கோ ஏத்திருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அது நீங்க தனியா ஏத்துங்க. இந்த அஞ்சு விளக்குகளை வட்டமா தனியா ஏத்தணும். இன்னும் சிலர் கேட்பீங்க, நாங்க வாசல்லலாம் விளக்கு வைக்கிறோம், முதல்ல வாசல்ல வைக்கணுமா இல்ல வீட்டுல ஏத்தணுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா சொல்றது, முதல்ல வாசல்ல நீங்க விளக்கு ஏத்திட்டு தான் நம்ம பூஜை அறையில ஏத்தணும். பரணி தீபத்துக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது இந்த பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய ஐந்து தீபங்கள். இந்த ஐந்து தீபங்கள் ஏற்றினாலே முழு பலனும் நமக்கு கிடைக்கும். பரணி தீபம் ஏத்திட்டு நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம யமதர்மராஜாவையும் மனசுல நினைச்சிட்டு முன்னோர்களுக்காக வழிபாடு செய்யுங்க. இந்த பரணி தீபம் ஏத்துறதுக்கு விரதம் இருக்கணுமா அப்படின்னா நம்ம மதியம் வர சாப்பிட்ட உணவை நிறுத்திட்டு இரவு எளிமையா பால் பழம் எடுத்துக்கிட்டு இந்த வழிபாடை செய்யலாம். பெண்கள் அன்னைக்கு விளக்கேத்த முடியாது அப்படின்னு சொல்றவங்க வீட்டுல இருக்கிறவங்க கணவனோ இல்லைன்னா வீட்டுல இருக்கிற குழந்தைகள்கிட்ட சொல்லி இந்த தீபம் ஏத்துங்க. ஏற்கனவே பயன்படுத்திய அகல் விளக்குகளை பயன்படுத்தலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த விளக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அதை நம்ம தண்ணியில கழுவி நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஏத்தலாம். ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னா புது விளக்கு வாங்கியே ஏத்துங்க.
இந்த பரணி தீபத்தை நம்பிக்கையோட ஏத்தும் போது உங்க வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளும் பித்ரு தோஷங்களும் நீங்கி எம பயமற்ற ஒரு வாழ்வு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி அனைத்தும் பெருகும். இந்த கார்த்திகை பரணி தீபத்தை அனைவரும் முறையாக ஏற்றி எல்லாம் வல்ல அந்த ஈசனின் அருளை பெறுவோம். பரணி தீபம் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் ஏத்துறோம். திருக்கார்த்திகை தீபமும் பாஞ்சராத்திர தீபமும் பற்றி அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம் எல்லாமே இந்த மூன்று நாட்களும் விளக்கேத்தி நம்ம வாழ்வில் வளம் பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.